Cotton சாரீஸ்லாம் கூட நல்லா இருக்குது. எல்லாம் உள்ளே நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க.
I'm so happy to be here at the Velvan stores and buy these sarees.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
உங்க பேர்?
ஷெர்லின்.
நீங்க என்ன காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியில
ஆக்சுவலா எல்லா கட்சியுமே வந்து எனக்கு திராவிடம் தமிழ் தேசியம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. தமிழ் தேசியம்னா என்னன்றதே வந்து நான் நாம் தமிழர் கட்சியில இருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது வந்து நாம் தமிழர் கட்சியின் மூலமா எனக்கு புரிஞ்சுது. ஸோ கண்டிப்பா வந்து ஒரு நல்ல தலைவர் வந்து எப்பவுமே வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்காகவும் நிக்கணும். அப்படி சீமான் பெரியப்பா நிக்கிறாரு. அவரோட அவங்க மகளா நானும் அவர் கூட நிக்கணும் அப்படின்ட்டு ஆசை.
எப்படி பாக்குறீங்க? மற்ற கட்சிலாம் தலைவர் தான் சொல்லுவாங்க, நீங்க அண்ணன் சீமான் அவர் பெரியப்பான்னு சொல்லி என்ன சொல்றாங்க?
அதே மாதிரி ஆயிடுச்சு. அப்பாவோட தம்பி, என்னோட தம்பின்னு சொல்றவர் எனக்கு அவர் பெரியப்பா தானே, அதனால பெரியப்பான்னு தான் சொல்லி கூப்பிடுவேன்.
இப்ப எப்படி பாக்குறீங்க? உங்க கூட இருக்கிற உங்க காலேஜ் படிக்கிறவங்க, உங்க ஒர்க் பண்ற யாரோ ஒருத்தவங்க வந்து அதிகமான பேர் டிவிகே பத்தி எல்லாம் சொல்லிருப்பாங்க.
ஆமா,
அதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க? டிவிகே வெற்றி பெற வாய்ப்பு
அவங்க எல்லாம் ஃபேன் கேர்ள்ஸ்ன்றதுனால எனக்கு அவங்க தான் முக்கியம், டிவிகே தான், விஜய் ஃபேன்ஸ் அப்படின்ட்டு போறாங்க. ஆக்சுவலா எங்க அப்பா எனக்கு கொள்கை என்னன்னு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி அவங்க அவங்க வீட்டுல சொல்லி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியும்.
அஜித் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காரு,
பார்த்தேன்.
அவரு எப்படி ஒரு ரசிகர்களை வழி நடத்துனாரு அப்படின்றது, விஜய் எப்படி வழி நடத்துனாரு, எது சரின்னு நினைக்கிறீங்க? அஜித் சொன்ன கருத்து எப்படி?
அஜித் சார் சொன்னதுக்கு ரொம்ப கரெக்ட். ஆக்சுவலா அவர் வந்து எப்பவுமே அவங்க அவங்க இத வேலையை பாருங்க, அவங்களுக்கு என்ன முக்கியமோ அதை செய்யுங்க, எதுக்கு தேவையில்லாம ஒரு ஃபேனா வந்து பார்க்க வந்துட்டு இறந்து போறது எதுக்குன்றது அப்படிதானே ஒரு நல்ல தலைவரா இருந்தா சொல்லணும். விஜய் வந்து இன்ன வரைக்குமே வந்து அந்த மாதிரி எதுவுமே ஒரு மேடை பேச்சுல வந்து சொல்லவே இல்லை. நீங்க எனக்காக எதுக்கு இவ்வளவு எஃபர்ட் போடுறீங்க, எனக்காக சாகிற அளவுக்கு எதுக்கு எனக்காக எதுக்கு எஃபர்ட் போடுறீங்கன்னு கேட்டிருந்தா நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பெண்கள்லாம் வந்து விஜய் விஜய் விஜய்ன்னு போறாங்க. நீங்க எப்படி ஒரு சினிமா பக்கத்துல வர்றதுக்கான காரணம்?
அதுதான் எனக்கு எங்க அப்பா கொள்கைனா என்ன, ஒரு நல்ல தலைவர் எப்படி இருக்கணும்ட்டு எனக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி வளர்த்தாரு. சோ நான் அதுல வந்து இது பண்றப்ப எனக்கு ஒரு கரெக்டான ஒரு ஏஜ் வரப்ப நான் ஒரு ஓட் பண்ணலாம் அப்படின்ற ஏஜ் அப்ப எனக்கு டக்குன்னு தோணுனது வந்து சரி சீமான்னா தான் கரெக்டா இருப்பாரு, இதுக்கு சீமான் பெரியப்பா தான் கரெக்டா இருப்பாரு. எங்க அப்பா அதான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
உங்க நண்பர்கிட்ட யாராவது வந்து டிவிகேல இருக்கவங்கள்ட்ட நீங்க நாம் தமிழர் கட்சி வந்து சொல்லி இதோட அரசியல் என்ன முக்கியமானதா இருக்கு அப்படின்னு யார்கிட்ட சொல்லியிருக்காங்களா? நீங்க சொல்லி யாராவது மாறி இருக்காங்களா?
நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. பட் எல்லாருமே வந்து அவங்க அப்பா எங்க அப்பா வந்து இதுல இருக்காரு, நான் எப்படி அப்படி வர்றது அப்படிதான் எல்லாருமே பேசுவாங்க. உங்க அப்பா இப்போ நாம் தமிழர் கட்சியில இருக்காரு, அதனால நீ பேசுறடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ அவங்களாம் உணரணும்ல, கண்டிப்பா உணருவாங்க. ஏன்னா 26 எலெக்ஷன் வரப்போகுது, அப்ப என்னென்ன நடக்க போகுதுன்னு பாக்க போறாங்க. பார்த்துட்டு அவங்க அவங்க உணர்ந்த சொல்லி திருந்தாதவங்க பட்டு திருந்துவாங்கன்னு அந்த மாதிரி அவங்களா பட்டு கண்டிப்பா அவங்க உணர்வாங்க. அப்ப நான் ஞாபகத்துக்கு வருவேன், அன்னைக்கு ஒரு பொண்ணு சொன்னாலே சீமான் நாம் தமிழர் கட்சினா என்னன்னு சொன்னாலே அப்படின்னு தெரியும்.
என்ன சொல்றீங்க? நாம் தமிழர் கூட்டத்துக்கும் TVK கூட்டத்துக்கு என்ன வித்தியாசம்?
இத பாருங்க, நான் இப்பதான் எங்க அம்மாட்ட சொன்னேன், அம்மா இவ்வளவு டிசிப்ளினா ஒரு கட்சி இருக்குமாமா? அந்த இதெல்லாம் ட்ரெண்டிங்கா போகுது இன்ஸ்டாகிராம்ல எல்லாம், எல்லாம் உடஞ்சு அங்கங்க கிடக்குறது அந்த மாதிரிலாம். ஆனா நாம் தமிழர் கட்சியில எவ்வளவு டிசிப்ளினா எல்லாரும் உக்காந்தாங்க. ஒரு பின் டிராப் சைலண்ட். பெரியப்பா பேசுறப்ப ஒரு சவுண்ட் கூட இல்ல. அந்த ஒரு ஒழுக்கத்தை வந்து ஒரு நல்ல தலைவர் கொடுக்கறதா கண்டிப்பா ஒரு சரியான தலைவரா இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
2026 வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றியோ தோல்வியோ எங்க பெரியப்பா சரியா நிக்கிறாரு, அவருக்காக நாங்க நிப்போம், அவ்வளவுதான்.
வாழ்த்துக்கள்.